தமிழ்நாட்டில் அதிக நாள் சிஎம்மாக இருந்த டாப் 5 பேரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? லாஸ்ட் வர இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. ஃபிஃப்த்து பிளேஸில் இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள். டிஎம்கேலேருந்து 2021லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே அவர் சிஎம்மாக இருந்துகிட்ருக்காரு. மொத்தம் வந்துட்டு 1570+ நாட்கள் ஆகுது, இன்னும் ஆட்சி முடியலை. ஃபோர்த்து பிளேஸ் காமராஜர் அவர்கள். காங்கிரஸ்லேருந்து 1954லேருந்து 1963 வரை 9 ஆண்டுகள் வந்து ஆட்சி செஞ்சார். கல்வி புரட்சியால் பிரசித்தி பெற்றவர். மொத்தம் வந்துட்டு 3416 நாட்கள் ஆட்சி பண்ணியிருக்காரு. நம்பர் 3 எம்ஜிஆர். அஇஅதிமுகவில் இருந்தவர். 1977லேருந்து 1987 வரைக்கும் தொடர்ந்து 10 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காரு. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3650 நாட்கள். நம்பர் 2 ஜெயலலிதா அம்மா. ஏடிஎம்கேல தான் 1991லேருந்து 2016 வரைக்குமே இடைவேளையோட 16 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்துட்டு 5922 நாட்கள். நம்பர் 1 பிளேஸில் இருக்கிறவங்க கலைஞர் கருணாநிதி. டிஎம்கே மூலியமாக 1969லேருந்து 2011 வரைக்கும் பல முறை மொத்தம் 18 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்காரு. மொத்தம் வந்துட்டு 6863 நாட்கள் ஆட்சி பண்ணி நம்பர் 1 பிளேஸை பிடிச்சிருக்காரு. தமிழ்நாட்டிலே அதிக முறை சிஎம்மாக இருந்த பிளேஸை. மேலும் இது மாதிரி வீடியோக்கள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.